கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் லூக்கா ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல இயேசு சொல்லும்போது ஒரு நூற்றுக்கு அதிபதி அவரோட வேலைக்காரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லும்போது அவங்கள இயேசு கிறிஸ்து சொல்லி விடுன்னு சொல்லுவாங்கன்னா, நீ வரான்னா நீ இருக்கிறதுல இருந்து ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் இங்கே சுகமாயிருவான் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அப்போ இயேசு சொல்லுவார், இப்போ ஒரு விசுவாசத்தை நான் இஸ்ரவேலுக்குள்ளேயும் பார்க்கலன்னு சொல்லுவார். கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுவார், குணமாயிரும். அப்போ சிலவங்களை வந்து தொட்டுப்பாரு, சிலவங்களை வந்து ஆஹ் ஒவ்வொரு டைப்பாக குணப்படுத்திருப்பாரு. ஆனால் நூற்றுக்கு அதிபதி பார்க்கும்போது ஒரு வார்த்தையிலே குணப்படுத்தாங்க. அந்த இடத்துல வரல, இன்னொரு இடத்துல சொல்லும் போதே குணப்படுத்தாங்க. அப்போ விசுவாசம் அது என்னன்னா, கர்த்தரால் எல்லாருக்கும் செய்ய முடியும். ஆனா இப்படி செய்ய முடியும்னு விசுவாசிச்சா, நூற்றுக்கு அதிபதி விசுவாசினால்தான் அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் சொல்லும்போது இஸ்ரவேலுக்குள்ளேயும் இப்படி ஒரு விசுவாசத்தை பார்க்கலன்னு சொல்லுவார் இயேசு கிறிஸ்து. இந்த வேளையிலுமே நம்மளும் கர்த்தர் மேல விசுவாசம் எவ்வளோ எப்படி வச்சிருக்கோம்? ஏதோ சில பொருளுக்காண்டியோ சில விஷயங்களுக்கு குறைவான விசுவாசமா இருக்குமானால், ஏதோ விசுவாசம் இல்லை பெருகுக்கு தேவனுக்கு அவர்கிட்ட கேட்போம். கண்டிப்பா நம்ம விசுவாசம் இல்லை பெருக்க போய் செய்வார். அந்த நூற்றுக்கு அதிபதியோட விசுவாசம் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அறியாதவன் தான், ஆனாலும் அவருடைய விசுவாசம் பெரியது. நம்ம இந்த வேளையில நம்மளோட விசுவாசம் பெரியதா மாற்ற கர்த்தர்ட்ட பலன் கேட்போம், அதுக்கு அர்ப்பணிப்போம், அதை ஆயத்தப்படுவோம். ஏன்னா நம்ம விசுவாசம் இல்லாமல் எதுவுமே கர்த்தர் பிரியமா இருக்கவே முடியாது. அப்போ அந்த வேலையில அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் எதெல்லாம் நீங்க குறைபட்டு ஜெபிச்சுட்டு இருக்கீங்களோ எல்லாவற்றிலையும் ஒரு அதிசயத்தை ஜெய தெய்வம் செய்வார். விசுவாசிப்போம். அநேக பரலோகத்துக்கும் நம்ம ஆயத்தப்படுத்துவார். உலக அர்ப்பணம் மட்டும் பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் ஆயத்தப்பட்டு நம்ம ஆயத்தப்படுத்த நம்ம பயன்படுத்துவார். இந்த வேலையில அர்ப்பணிப்போம். வல்லம் தெய்வம் பயன்படுத்துவாராக. ஆமென்.